கோவிலில் வாசல் படியை தொட்டு கும்பிடுவது ஏன்? நாம் பொதுவாகவே கோவிலுக்குச் சென்றால் படிகளை தொட்டு கும்பிட்ட பிறகுதான் கோவிலின் உள் செல்வார்கள். சாதாரணமாகவே இதை நாம் கண்கூடாக பார்த்திருந்தாலும் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய முன்னோர்கள் அறிவியல் பூர்வமான ஒன்றை வைத்துள்ளார்கள். அதாவது ஒரு பக்தன் கோவில் வாசல் படியை நாம் தொட்டு கும்பிடும் போது நமக்கு பணிவான பண்பை ஏற்படுத்துகின்றன. மேலும் அது நம் உடம்பில் உள்ள சூரிய நாடியை இயக்குகிறது. படிக்கட்டை தொட்ட பிறகு வலது கை விரல்களை நம் நெற்றியில் புருவ மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரம் மீது வைத்து அழுத்த வேண்டும். இது நம்மிடம் உள்ள தீய சக்திகளை விராட்டுவது மட்டுமின்றி அதோடு தெய்வ சன்னதிகளிலிருந்து வரும் அருள் அதிர்வலைகளை மிக எளிதாக நமக்குள் உருவாக்கச் செய்யும். ஆகையால் கோவிலுக்கு செல்லும்போது படிகளை வலது கையால் தொட்டு உங்கள் புருவ மத்தியில் சற்று அழுத்தம் கொடுத்து பாருங்கள். அது உங்களை புது மனிதனாக்கி புத்துணர்ச்சியுடன் கோவிலுக்குள் செல்ல வைக்கும்.